வரைக்கும் இந்த வள்ளம் அப்படி அடைஞ்சு வந்து கொண்டு இருந்தது.
எல்லாருக்குமே வணக்கம். இது வந்து anguwithsam. நாங்கள் இன்றைக்கி இந்த காணொலியில் வந்து என்ன விஷயம் பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து இன்றைய தினம் வந்து எல்லாராலையுமே பேசப்பொருளாக இருக்கிற ஒரு விஷயம் தான். என்ன விஷயம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து முல்லைத்தீவு முள்ளிவாய்க்காலில் வந்து ஒரு நூறு பேரோட ஒரு கப்பல் ஒன்று படகு ஒன்று வந்து கரை ஒதுங்கினா இருக்குது. அது தொடர்பான காணொலியை தான் பார்க்க போகிறோம். வாங்கோ வீடியோக்குள்ளே போவோம்.
நான் முள்ளிவாய்க்கால் மேற்கு வளமதி கடற்தொடர்பு கூட்டுறவு சங்கத்தின் தலைவர் ஆமனா சிவனேஸ்வரன். நாங்கள் கடற்கரையில் நிறைய தொழில் செய்து கொண்டு இருக்க விடிய போட்டுகள் எங்களை போட்டுகள் கடலுக்கு போனது. போய் வரைக்கும் இந்த வள்ளம் அப்படி அடைஞ்சு வந்து கொண்டு இருந்தது. வரைக்கும் எங்கள் ஆக்கள் அதில் பக்கத்தில் போய் பார்த்துருக்கணும். பார்த்துட்டு ஆக்கள் எல்லாம் சரியான ஒரு கவலைக்கிற சூழ்நிலையாக கிடக்கு. அப்போ அந்த வகையில் இந்த போட்காரர் எல்லாரும் கிளியர் ஆக்கி விசாரிச்சு கொண்டு வந்து எங்களுக்கு இந்த சங்கத்துக்கு அறிவித்த உடனே நாங்கள் ஏலக்குடியோக்கு முதல் அந்தந்த தரப்புகளுக்கு அறிவிச்சினாங்க. மீன்பிடி திணைக்களம், போலீஸு, கிராம சேவலர், பாராளுமன்ற உறுப்பினர் எல்லாருக்கும் ஏலக்குடியோக்கு அறிவிச்சினாங்க. அறிவிச்ச இதில் இப்போ எல்லாரும் கூடியவங்க வந்துட்டினோம். வந்து தண்ணி தவண்டு சாப்பாடுகள் அந்த விஷயங்களை நாங்கள் இப்போ செய்து கொண்டு இருக்கிறோம்.
திணைக்களம் வந்துக்கோ, திணைக்களம் வந்துக்கோ.
அவைண்ட அனுமதி அவைண்ட அனுமதி எங்களுக்கு கிடைச்ச உடனே ஆக்களை தீர்க்கிற முடிவை பார்ப்போம்.
இல்ல திணைக்களம்.
நூற்றி மூணு பேர் இருக்காங்க. மியான்மரில் மியான்மர் ரோஹிணி அகதிகளை சேர்ந்தவங்க அகதிகளாக வந்திருக்கிறாங்க. நூற்றி மூணு பேர் இருக்கிறாங்க. குறைஞ்சது ஒரு இருபத்தஞ்சு பேருக்கு மேற்பட்ட சின்ன பிள்ளைகள், குழந்தை பிள்ளைகள் தான் இருக்கிறாங்க. ஒரு சின்ன பிள்ளைகளே ஒரு பத்து பேருக்கு மேலே இருக்குது. ஆனால் அதை விட ஒரு பத்து வயசுக்கு உட்பட்டாக்கள் ஒரு இருபத்தஞ்சு பேர் கிட்ட இருக்கிறாங்க. இப்போ நாங்கள் சாப்பாடு கொண்டு போய் கொடுத்தனாங்க. ஆனால் அந்த சாப்பாடு பத்தாது. ஆனால் அவங்கள இப்போ கீழே கரை இறக்குறதுக்கு அவங்க கேட்டு கொண்டு இருக்கிறாங்க. கவர்மெண்ட் அனுமதிக்காக பொமிஷனுக்காக வெயிட் பண்ணி கொண்டு இருக்கிறோம். அவங்களோட அனுமதி கிடைச்சோன்னா நாங்கள் எங்களால் முடியும், எங்களால் மனிதாபிமான உதவி நாங்கள் செய்து கொண்டு இருக்கிறோம்.
குடிக்கல. சின்ன பிள்ளை எல்லாம் அப்ப குடிச்சு சாப்பிடு, பெரிய ஆம்பளை ஒன்றும் குடிக்கல.
அப்ப பெரிய சூடால இருப்போம்.
நாங்க உள்ள இறங்கல, அங்க கத்துற மயங்கி போய் இருக்கிறாங்க.
பத்து பட்டி பிஸ்கெட்டும் ஒரு கேஸ் சோடாவும் வந்து
அவங்க மொழி பத்து பேர் கூட மாறி நேவி வந்து ஆகி வந்தா போலீஸ் வந்து ஒரு அந்த மொழி தெரியாது. அவன் காட்டுவாசியாக்கமா கேட்கறாங்க, யாருக்கு தெரியும் மொழி? எங்களுக்கே தெரியாது. அவன் வந்தாங்களுக்கு ஒரு மொழி தெரியாது, அவங்களுக்கு இங்கிலீஷ் தெரியல.
அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த காணொலியிலேயே வந்து உங்களுக்கு விளங்கி இருக்கு என்னென்ன மாதிரி அந்த மீட்பு பணிகள் எல்லாம் நடக்குதுன்ட்டு. அதே நேரம் வந்து இந்த காணொலியில் பார்க்க உங்களுக்கு விளங்கி இருக்கும் வந்து கூடுதலாக வந்து பெண்களும் சிறுவர்களும் தான் கூடுதலானார்கள். அதில் ஒரு சிலர் வந்து இயலாத நிலையில் மயக்க நிலையிலே வந்து இருக்கிறதா வந்து எங்களுக்கு தெரியப்படுத்தி இருந்துச்சுன்னா வந்து ஒரு நியூஸில் வந்து நானும் பார்த்துருந்தேன். அபேகம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதில் வந்து அப்படி தான் குறிப்பிடப்பட்டிருக்குது. இந்த ஒரு சிலர் வந்து மயக்க நிலையிலையும் வந்து இருக்கிறதாக வந்து. அதே வேளையில் வந்து திருகோணமலை கடற்படை கடற்படை வந்து அவர்களுக்கான மீட்பு பணியும் வந்து தொடர இருக்கிறதாக வந்து சொல்லப்படுது. இது தொடர்பான இப்படியான காணொலியில் வந்து நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுமெண்டா எங்களோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு காணொலியில் வந்து உங்களை சந்திக்கிறேன். அதை விட விட வருகின்றேன். நன்றி, வணக்கம், பாய் பாய்.